தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் திருவடிகள் வணங்கி, திருமூலர் திருவடிகள் வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமந்திரம் ஆறாம் தந்திரம் பதினான்காவது தலைப்பு பக்குவன். எப்படி தொடங்குற மந்திரமாக இருக்கணும் பாகத்தோட.
உணர்த்துமதி பார்க்கணும்.
சத்தும்
உணர்த்து உணர்த்துமதி.
உணர்த்தும் அதிபக்குவர்க்கே.
உணர்த்தும் அதிபக்குவர்க்கே உணர்த்தி. பொருள் எழுதுங்க. உண்மை ஞானாசிரியராக இருக்கின்றவர், உண்மை ஞானாசிரியனாக இருக்கின்றவர் மிகுந்த பக்குவம் உடையவர்களுக்கு அல்லது தீவிரதர சக்தி பாதருக்கு முதலில் கேள்வி அளவால் உணர்த்த வேண்டும். அதன் பின்னர் சிந்தித்தல் தெளிதல் நிலையை அடையச் செய்ய வேண்டும். சிவன் வியாபகத்துள் அவர்களை வியாபியமாக்கின்ற நிட்டையை கொடுக்க வேண்டும். அவர்கள் சாதனைக்கு திசைகளை கடந்தவர்கள். அவர்களுக்கு திசையெல்லாம் கிடையாது. அவர்கள் செயல் சிவன் செயல். உயிர்களை காக்கின்ற அருளை தியானித்து குரு இதை செய்ய வேண்டும். குரு இதை செய்ய வேண்டும். குறிப்புரை: மின்போலும் பெண். இது அம்மையை குறிக்கிறது, மின்னல் போன்ற அம்மை.
அம்மையை உண்ணுதல் நினைத்தல், அம்மையை நினைத்தல் என்பது சரியை முதலிய சாதனங்களால் நினைத்தல். இந்த சாதகன் சிவோகம் பாவனையில் இருத்தல் வேண்டும். துரிய நிலையாகிய அருள் நிலையில் சாதகனை நிறுத்துவதை எல்லையுள் இட்டு என்றார். துரியாதீத நிலையில் நிறுத்துதலை திசை பாகுபாடு நீக்கி என்றார். குணக்கு என்றால் கிழக்கு திசை, உத்தரம் என்றால் வடக்கு திசை, பச்சிமம் என்றால் மேற்கு திசை. முடிவுரை. இது தீவிரதர சத்தினிபாதர் குருவால் முத்தி அடைதலை கூறுகிறது. அடுத்த வரி நல்ல அழகாக சொல்லியிருக்கிறார். ஞானாசிரியர் அதிபக்குவருக்கு விரைவாக அருள வேண்டும். ஏற்கனவே ஒரு இடத்துல எப்படி வந்தது?
விரைவாக அருளக்கூடாது.
பக்குவம் இல்லாதவர்களுக்கு மெதுவாக அருளணும்னு வந்தது. ஆ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதிபக்குவருக்கு மெதுவாக விரைவாக அருள வேண்டும். இனி மந்திரத்தை படிங்க. உணர்த்தும் அதிபக்குவருக்கே உணர்த்தி. அதிபக்குவர்னா ரொம்ப பக்குவம் உடையவர். அதை தான் நம்ம தீவிரதர சத்தினி நாலாம் சத்தினி பாதம்னு சொல்கிறோம். இணக்கில் பராபரத்து எல்லையுள் இட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிட்டையெல்லாம் பெற்று வியாபக நிலையை அடைகிறதுனால அவருடைய வியாபகத்தை இறைவனுக்குள்ளே எதா மாற்றணும், வியாபியமாக மாற்றணும். அப்படி மாற்றலைன்னா அவனுக்கு நான் பிரம்மங்கிற எண்ணம் வந்துடும். யாருக்கு அடங்க சொல்லணும்?
இறைவன்.
ஆமாம். குணக்கொடு தெற்கு தெற்கு தரப்பச்சி மங் எல்லாம் வருதில்ல, திசை இதில் வந்ததில்லை உங்களுக்கு, அந்த திசைகளுடைய பெயர்களை எல்லாம் சொல்கிறாரு.
ஆமாங்க.
உணர்த்துமின் ஆவுடையாள் தன்னை உன்னியே, அருளை நினைத்து உண்ணுங்கள். இதையெல்லாம் அவனுக்கு கொடுக்கும்போது குரு வந்து தன்னுடைய ஆன்ம அறிவில் நின்று கொடுத்துடக்கூடாது. யாரை வச்சு கொடுக்கணும்? இறைவனுடைய அருளை வைத்து கொடுக்கணுங்கிறத சொல்கிறார். அதிலே பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்
தெரிஞ்ச பாடல்கள் இருக்குதா?
என்னெல்லாம் எழுதியிருக்கிறீங்க? குரு சீடனுக்கு உணர்த்தும் முறைமை இதை சொல்லுகிறது.
ரெண்டு மூணு பாடல் இருக்குது, எப்பவுமே கேட்குறமே இப்போ.
குரு அம்மையப்பரை தியானிக்கிற சீடனுக்கு உபதேசிக்க வேண்டும்.
அத அதெல்லாம்
குரு என்ன பாவனையிலிருந்து உபதேசிக்க வேண்டும்? சிவோகம் பாவனையிலிருந்து உபதேசிக்க வேண்டும். சீடனை இறைவனோடு இணைக்க வேண்டும்.
உருவாய் அருவாய்
அம்மை யோகியினுடைய உள்ளத்தில் மின்னல் போல் தோன்றுவதால் மின்னொளி போல என்றார். இந்த மந்திரத்தில் இருக்கிற ஆவுடையான் என்ற வார்த்தை பசுக்களாகிய ஆன்மாக்களை அனாதியே அடிமையாக பெற்ற பசுபதி என்று பொருள். ஆவுடையான். இங்கு நினைத்தல் என்பது சிவோகம் பாவனையை சொன்னது. தத்துவமசி என்பதை உபதேசித்து உணர்த்த வேண்டும். பராபரம் மேலானதற்கு மேலான சிவம். அதன் எல்லையுள் இட்டு இணக்கின்னு ஒரு தொடர் இருக்குது. அதன் எல்லையுள் இட்டு இணக்கின், அதான் சிவ வியாபகத்துள் ஆன்மாவை வியாபியமாக்கின்னு அர்த்தம். ஆன்மா இருப்பதை அறியச் செய்தல். நான்கு திசைகள் சொன்னாலும் பிற திசைகளையும் கொள்ளலாம்.
கடைசியில் வருது.
இறைவன் வியாபகம், குருவும் வியாபகம், சாதகனும் வியாபிய வியாபகமாக்கப்படுகிறான். அதான் இதில் முக்கியம் இந்த மந்திரத்தில். ஆனால் குருவும் சாதகனும் யாருக்கு அடங்கிய வியாபகம்? ஏன்னா அதுதான் இது செய். அடுத்த மந்திரம் எழுதுங்க.
அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது?
இறையடி தாழ்ந்து.
இறையடி தாழ்ந்து. அதானே பொருள் எழுதுங்க.
ஆமாங்க.
குருவருளை விரும்பும் மாணவன் குருவாக வந்த சிவனை அல்லது குருவை சிவமாகவே கண்டு திருவடியில் விழுந்து ஏகாங்க நமஸ்காரம். அஞ்சு நமஸ்காரம் பண்ணணும். ஒன்று ஏகாங்க நமஸ்காரம், ரெண்டு திரியங்க நமஸ்காரம், மூணு பஞ்சாங்க நமஸ்காரம், நாலு சடாங்க நமஸ்காரம், ஆறு அட்டாங்க நமஸ்காரம். ஐந்து வகை நமஸ்காரம் பண்ணணும். என்னதெல்லாம்?
ஏகாந்தம்.
ஏகாங்கம், திரியங்கம், பஞ்சாங்கம், சடாங்கம், அட்டாங்க நமஸ்காரம் செய்து பிறவியால் வரும் தன் துன்பத்தை குருவினிடத்தில் தெரிவித்து சிவனது அருட்குணங்களை பலவற்றையும் சொல்லி புகழ்ந்த பொழுது குரு உடல் பற்றுகளை நீக்குகிறார், உண்மையை தெளிவிக்கிறாய். சாதகன் சிவத்தோடு ஒன்றுதலை அறியச் செய்கிறார். இப்போ அஞ்சு நமஸ்காரத்துக்கு விளக்காரம் சொல்லியிருக்கிறாங்க. ஏகாங்க நமஸ்காரம், கைகட்டி தலை மட்டும் வணங்குதல் ஏகாங்க நமஸ்காரம். திரியங்க நமஸ்காரம், இரு கைகளையும் தலைமேல் குவித்து கும்பிட்டு தலைதாழ்ந்து வணங்குதல். பஞ்சாங்க நமஸ்காரம், நாடி தரையில் படும்படியாக, இரண்டு தோள்கள் தரையில் படும்படியாக, முழங்கால் போட்டு பண்ணுறோமில்ல, பெண்கள் பண்ணக்கூடியது. நாடி தரையில் படணும், இரண்டு தோள் தரையில் படணும், முழங்கால் ரெண்டும் தரையில் படணும். பஞ்சாங்க நமஸ்காரம்.
முட்டி போடணும்.
ஆமாம், இந்த அஞ்சா பஞ்சாங்க நமஸ்காரத்துக்கு மேலே பெண்கள் செய்யக்கூடாது. பஞ்சாங்க நமஸ்காரத்துக்கு மேலே யாருக்கு கிடையாது? பெண்களுக்கு கிடையாது. பிறகு சடாங்க நமஸ்காரங்கிறது ஆறு உறுப்பு. என்னதுலான்னா நாடி, இரண்டு கைகள், இரண்டு கைகள், நான்காம் ஆதாரத்துக்கும் ஐந்தாம் ஆதாரத்துக்கும் இடைப்பட்ட பகுதி,
இதையே சேர்ந்து ஒரு பன்னெண்டு
இரண்டு கால்கள்.
ஒரு பாட்டுக்கு ஒரு நிமிஷம் கொடுத்தா
அடுத்து அட்டாங்க நமஸ்காரம். டீச்சர் அவ்வளோதான், நீங்கள் சொன்னீங்கன்னா போதும்.
ஐயா, நமக்கு எத்தனை நேரம் தருவாங்க அவங்க?
ஆ எழுதுனீங்கல்ல, அது இல்லை ஆறு அங்கம் எழுதுனீங்களாங்க, அது கூட ரெண்டு காது சேர்த்துக்கிடணும்.
நாலுக்கு எழுதிக்கிறோம்.
சிவார்ப்பணம் அது கூட ரெண்டு காது சேர்த்துக்கிடணும், அவ்வளோதான்.
நாலுக்கு ஆறு அங்கம் எழுதிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், ப்ளஸ் ரெண்டு காது.
இதுக்கு நாலு ஆறு.
வணக்கத்தை நமஸ்காரம் என்று சொல்லுகிறோம். எட்டுறுப்பு வணக்கத்தை சாஷ்டாங்க நமஸ்காரம் என்பார்கள். சாட்டாங்க நமஸ்காரம் அல்லது சாஷ்டாங்க நமஸ்காரம் என்பார்கள். பக்குவப்பட்டவன் நல்ல குருவை தெளிந்து கொள்ளலாம். பக்குவம் இல்லாத போது நல்ல குருவை அடையாமல் அடையாமல் ஆசிரியன் ஆசிரியர் அல்லாதவரை அடைந்து பின்னர் தவறு உணர்ந்து திருந்துவதற்கும் இதை பயன்படுத்தி கொள்ளணும். தவறு உணர்ந்து திருந்துவதற்கு இதை பயன்படுத்தி கொள்ளணும். குரு அல்லாதவரை அடைந்தால் பயனடைய முடியாது.
அதுக்கு அழகான உதாரணம் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. தேனில்லாத மலரை அடைந்த வண்டு எதை விடுகிறது?
பேரின்பது.
தேனில்லாத மலரை விட்டு விட்டு எதை தேடுகிறது?
தேனுள்ள மலர்
அதுபோல அழகான உதாரணம் சொல்லியிருக்கிறது. இப்போ வகுப்பு தொடங்கும் போதே டீச்சர், இப்போ வகுப்பு தொடங்கும் போதே ஹேமா அவங்கள ஆள் விட்டு கூப்பிட்டோமில்ல அவங்கள. இப்போ உங்களை வகுப்பு தொடங்கும் உங்களை ஆள் விட்டு கூப்பிட்டோமில்ல. அதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கோம் டீச்சர். இது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை நம்ம சரி பண்ணி விடணும், அவ்வளோதான். வகுப்பு தொடங்கவும் லதாவை விட்டு ஹேமா அவங்க வர சொல்லியிருக்குன்னு சொல்லி நாங்கள் கூப்பிட்டு விட்டோம். நான் தான் கூப்பிட்டேன் பாடம் நடத்த நடத்த.
வரைக்கும் நான் உட்காந்து அம்மா வந்து நான் எழுந்துச்சு வந்துடுவேன்.
ஆமாம், அதனால நான் சின்ன சின்ன இதுகள் வர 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 சரி பண்ணிடலாம்.
அப்படிதான் இன்னி வரைக்கும் போயிட்டு இருக்கேன்.
ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கவனமாக பார்த்துக்கிடுங்க. சரி, என்ன எழுது நீங்கள் மந்திரத்தை படித்து பாருங்கள்.
தேன் இல்லாத மலரே.
மந்திரம் எப்படி தொடங்குது?
இறையடி தாழ்ந்தோம்.
ம், அன்றைக்கி கிளம்புறீங்களா டீச்சர்? ஓகே, சரி, ஓகே, நாங்கள் இதை முடிச்சுட்டு வரோம். சரி, ஓகே, சரி. ஆ, நீ போயிட்டு சரி, ஓகே. சிவார்ப்பணம், சிவார்ப்பணம். குருவே போற்றி, குருவே போற்றி. ஆ சரி டீச்சர், சரி. ஆ, என்ன எழுதியிருக்கு இந்த மந்திரத்தை படிங்க.
தேனில்லாத மலரை வண்டு
ஆ, மந்திரம் அதெல்லாம் முடிஞ்சது. மந்திரம் இறையடி தாழ்ந்து அதை
இறையடி தாழ்ந்து
அதை தாழ்ந்ததை வணக்கமும் எய்தி குறையது கூறி.
இறையடி
அந்த பிறவியினால் வருகின்ற துன்பத்தை சீடன் யார்கிட்ட சொல்லணும்?
குருவிடம்.
குரு.
டாக்டர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசணும். குணங்கொண்டு போற்று சிறையுடல் நீயற. குரு வந்து இந்த உடம்பு உனக்கு சிறைப்பா, இதில் இருக்க வரைக்கும் பிரச்சனை தான் அவர் வழிகாட்டுறாரு. காட்டி சிவத்தோடு அறிவுக்கு அறிவிப்போன். டறிவுக்குன்னு இருக்குது என்ன இதில், அது அறிவுக்குன்னு பிரிக்கணும்.
சரி.
அறிவுக்கு அறிவிக்கிறது தான் சன்மார்க்கியாமை, ஒரு சன்மார்க்கியாகிய குருவினுடைய வேலை என்று சொல்கிறார். பஞ்சாக்கர தீபம் எழுதுனா திருமந்திரம் கிளியர் ஆயிரும். சிவகுரு சிவ சிந்தனையில் இருக்கணும், சிவ பணியில் இருக்கணும். பிறப்பு நீங்குவதற்கு சிவோகம் பாவனையில் இருக்கணும். பிறகு இந்த நமஸ்கார விளக்கங்கள் தான் இருக்குது. குறை என்ற சொல்லுக்கு பொருள் சொல்கிறாங்க, குற்றங்கள்.
குரு குற்றமற்றவராக இருந்து சீடன் குற்றத்தை தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்குது. யாருடைய குறைய சொல்லணும்?
தன்னுடைய குறை.
இங்கே தான் குறை சொன்னால் தான் கூட்டம் கலைஞ்சிருதா. வாத்தியார் மட்டும்தான் பெஞ்சை போட்டு உட்காந்துருக்கணும். இந்த சில அரசியல்வாதிகள் கூட்டம் இல்லைனாலும் உணர்ச்சி வசப்பட்டு கத்துற மாதிரி சீடனுடைய குறையை சந்நிதியில் தெரிவிக்கணுமா? அவன் முன்னாலேயே தெரிவித்து போக்க வேண்டும். அவன்கிட்டையும் சொல்லணுமா சார், இறைவன்ட்டையும் சொல்லணுமா? யாருடைய குறைய? சீடனுடைய குறையை இறைவன்கிட்ட சொல்லி சாமி நீக்குங்கணுமா? அவனை கூப்பிட்டு தம்பி உனக்கு இந்த பிள்ளை பிரச்சனை இருக்குன்னு சொல்லணுமா? இந்த ரெண்டும் சொல்லணுமா?
ஏன் அவனுக்கு தெரியாது, அது அறியவே இல்லை.
ஆமாம் ஆமாம். அவனுடைய பசுகுணங்களை நீக்க வேண்டும், சிவகுணம் கொண்டு வர வேண்டும். இது குருவினுடைய கடமை. இவை தீக்கைகளால் செய்யப்பட வேண்டும். அது கீழே பாருங்க. அடுத்தது ஆன்ம வியாபகத்தை மறைத்த சிற்றறிவையும் ஆன்ம செயலையும் நீக்க வேண்டும். ஆணவ மலைப்ப ஆணவ மறைப்பை நீக்க வேண்டும். சன்மார்க்க குரு அல்லது ஞான குரு பக்குவருக்கு பயன்படுவதை இந்த மந்திரம் சொல்லுகிறது. திருமந்திரம் நிறைவு.